அன்பான ஜோதிட அபிமானிகளே, வாஸ்து பிரியர்களே, சாதாரணமாக நாம் வசிக்கும் இடங்கள், கடைகள், வியாபார ஸ்தலங்கள், மால்கள், சிற்றூரில் உள்ள வீடுகள் இவையெல்லாம் வாஸ்து ரீதியாக சரியான வண்ணம் அடிக்காவிட்டாலும் சரி, சுற்றுச்சூழல் சரியில்லை என்றாலும் சரி, நமக்கு ஒவ்வாத திசைகளில் வீடு கட்டி இருந்தால் கூட, அதாவது தெற்கு திசையில் இருந்தால் அது எம திசை ஒத்து வராது. வடக்கு திசையில் குபேரன் இருக்கிற இடத்தில் நேராக சிவப்பு வண்ணம் பூசுவது கூடாது. கிழக்கு ஈஸ்வரன் இருக்கிற இடம், அங்கு கருப்பு வண்ணம் பூசுவது கூடாது. மேற்கு சனியினுடைய அங்கும் நேரு எதிராக வெள்ளை நிறம் பூசுவது கூடாது. இவ்வாறெல்லாம் பலதரப்பட்ட வண்ணங்களை பூசி வைப்பதால் நமக்கு நீண்ட நாள் கடன் தொல்லை, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்காது, குழந்தைகளுக்கு கல்வி மேம்பாடு வராது, இப்படி பல இன்னல்கள், வாங்கிய கடனை திரும்ப செல்ல முடியாது, திருமண தடைகள், சுபகாரிய தடைகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாஸ்து ரீதியாக சிம்பிளாக சில உபகரணங்கள் சொல்கிறேன். வாஸ்து எந்திரங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். நன்றாக இருந்தால் உபயோகித்து பாருங்கள். விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளவும். Number nine three eight zero one seven three four six four. Pandit M A P Pillai. நன்றி, வணக்கம். இதுதான் பெங்ஷி எந்திரம் என்பது. இந்த எந்திரத்தை வீட்டு வாசலுக்கு நேராக வைத்து கொண்டால் கூட அதில் உள்ள கெடுதல்களை அப்படி, அதாவது கருப்பு நிறம் கெடுதலை வெளியே அனுப்பி வெள்ளை நிறம் நல்லதுக்கு உள்ளே வருவதை செய்யும். ஆகவே வாஸ்து ரீதியாக இப்படிப்பட்ட எந்திரங்களை நீங்கள் வைத்து கொள்ளலாம். இது மட்டுமல்ல, இன்னும் ரெண்டு மூணு எந்திரங்களை காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். இது நண்பர்களே, வீட்டில் நீண்ட நாள் கடை என்றால் கூட இது சைனீஸ் குட்ல லைட் புத்திங்களாக இதை கூட இங்கே வாசலுக்கு நேராக வைத்து கொண்டால் கூட இந்த அதில் உள்ள கெட்டதுகளை இந்த வாஸ்து ரீதியாக இதை உள்வாங்கிக் கொள்வதால் உங்களுக்கு பணமுடை தீரும். வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வாஸ்து பகவானை கும்பிடுவதை விட புத பகவானுக்கு ஐந்து புதன்கிழமை ஐந்தைந்து ரூபாய் போட்டால் கூட இந்த லாக்கிங் புத்தா கடன் வசூலை வரவழைத்து தருவார். இதுதான் தன்வந்திரி பகவானுடைய எந்திரம். இந்த தன்வந்திரி பகவானை நடுவில் வைத்து சுற்றுச்சூழ எட்டு திசையிலும் இப்படிப்பட்ட எந்திரத்தை நீங்கள் கிழக்கு நோக்கி பூஜை அறையில் அல்லது தெற்கு நோக்கி வைத்து கொண்டால் கூட அந்த வீட்டில் உள்ள குறைகள் அத்தனை அப்படி மாறுவதை நீங்கள் கண்ணார பார்க்கலாம். ஏனென்றால் இந்த எனர்ஜி அப்படி உள்வாங்குவதை நீங்கள் பார்க்கலாம். ஆக இந்த எந்திரத்தை வைத்தால் கொண்டு கூட உங்களுக்கு நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருப்பார்கள். அவங்கள் கால் நோவு, மந்த நோகு, இந்த நோகு இருந்தால் கூட தன்வந்திரி பகவானை வருவதால் நல்லவை நடக்கும்.
இது வந்து சீன வாஸ்து. சீன வாஸ்தில் சீனர்கள் இதை வைத்து கொண்டால் கூட பலவிதமான இன்னல்கள், அதாவது அதாவது நம்ம வீட்டை சுற்றியுள்ள பல தொல்கள் வந்தால் கூட உங்களுக்கு தென்மேற்கில் படுக்கறை இருந்தால் அந்த தென்மேற்கு படுக்கறையில் இந்த வாஸ்து யந்திரத்தை வைத்து கொண்டால் கூட வயோதிகர்கள் நோய் நொடியின்றி வாழ்வதற்கும் வயோதிகர்களுக்கு வருமானத்திற்கு வழி செய்யவும் நீண்ட நாள் மகர ராசிக்காரர்கள் இதை வைத்து கொண்டால் செல்வம் தெளிப்பதோடு மகரம், கும்பம் மற்றும் இரண்டு ராசிக்காரர்களும் சனி திசை, இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருப்பதால் இந்த எந்திரத்தை வைத்து கொண்டால் கூட அங்குள்ள தீமைகள் அகரும். நன்றி, வணக்கம். தோழர்களே, இந்த வாஸ்து விநாயகரை நடுவில் வைத்து அஷ்ட திக்கிலும் இதைவாறு வாஸ்து எந்திரங்களை வைத்து உங்களுடைய நடுகாலில் அல்லது வடுப்பறையில் இதை அதாவது பிரேம் செய்து வைத்து கொண்டாலும் சரி, இதை அப்படியே வைத்து கதம்ப மாலை போட்டு ஒரு வாரம் பூசினால் கூட இந்த எந்திரம் எங்கே இருந்தாலும் அது கூட கெடுதலை, இது மட்டுமல்ல எந்த இடத்தில் வைத்தால் கூட அதில் உள்ள கெடுதலை அதை அப்படி அப்சர்வ் பண்ணுவதை பார்க்கலாம். எங்கே இருந்தாலும் அஷ்ட திக்கில் உள்ள எல்லா திசைகளில் உள்ள கெடுதலை எடுத்து உள்வாங்கி உங்களை மெருகூட்ட வாலிபருக்கும் இதை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.